அட வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பக்கணும்டா.
அக்கா மகளை சொல்லணும், என் பக்கம் நீயும் வரணும்.
வந்துருவோம்.
அக்கா மகளை சொல்லணும், என் பக்கம் நீயும் வரணும். மாம மகளே மயிலே மயிலே, மச்சானுக்கு அளவு சொல்லடி ஒயிலே ஒயிலே. மாம மகளே மயிலே மயிலே, மச்சானுக்கு அளவு சொல்லடி ஒயிலே ஒயிலே.
என்னவா இங்கிலீஷ் பேச தூக்குது?
எல்லாம் உன்னைய பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலையும் கீழையும் ஏறுது இறங்குது.
என்னது?
மூச்சு தான்.
பாத்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும். உங்க லவ்ஸ் எல்லாம் ஓரம் கட்டிக்கிட்டு முதல்ல வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்க.